ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது எப்படி இருக்க போகுது, ஸோ கிரக சூழ்நிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்களானது அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள மகர ராசி நேயர்களுக்கு வந்து நடக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மூணு. ஸோ இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படின்னு பார்க்கையில் நிறைய மாற்றங்கள் மகர ராசி நேயர்களுக்கு வந்து ஏற்பட இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் வக்ரகதியில தான் வந்து இருக்க போகிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள சுக்கிரன் குருவோடு இணைந்து மிதுனத்தில் வந்து என்ட்ரி கொடுக்குறாருங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வக்ர பயிற்சி வந்து அடைய போகிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள நிகழ இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களானது காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் மகர ராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவுகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்க இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, உற்சாகம் எல்லாமே வந்து நிறைந்து இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க காரியங்களும் அனுகூலமாகவே வந்து முடிவடைய இருக்கு. தந்தை வழி உறவுகள் மூலமாக மகிழ்ச்சி, ஆதாயம் இது எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஸோ தந்தை வழி உறவுகளால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனைகள் வந்து இருந்துட்டு இருக்கும். அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் காலங்கள் ஆனது தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ அப்படி யாருக்கும் இருக்குது அப்படின்னா மகர ராசிக்காரர்களை இந்த டைமில் அதெல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது தமிழ் மாதமான ஆடி மாதம் வேற இருக்குது. ஸோ இந்த ஆடி மாதம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கும் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வதற்கும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு உரிய மாதத்தில் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது குலதெய்வமே உங்களை ஆசீர்வாதம் செய்து வரவேற்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் வழக்குகள் எதுவும் இருக்குது உங்கள் மேலே அப்படின்னா கூட நீங்கள் இதெல்லாம் பொறுமையாக வந்து அனுசரித்து போங்க. அதை எப்படிலாம் கையாளணும் அப்படின்ற அணுகுமுறையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கூட மறைந்து போய் அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளுமே வந்து இருக்காது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணவரவுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைக்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் கூட உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா இனி எல்லாமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாகவே இருக்க போகுதுங்க. மேலும் இந்த டைமில் தந்தை வழி உறவுகள்கிட்ட மட்டும் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது கிடையாதுங்க. உங்களுடைய தந்தைக்கிட்ட கூட நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்த்த எல்லா உதவிகளுமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவங்களோட நீங்கள் பேசுகிறப்ப மட்டும் வீணாக மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் பேச்சில் கவனத்தை வந்து செலுத்துங்க, நிதானமாக இருங்க. யாருக்கிட்டேயும் யாரை பற்றியும் வந்து குறை சொல்லாதீங்க. இது மாதிரி பேசும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பேச்சில் மட்டும் கவனத்தை கொடுத்தீங்க அப்படின்னாவே போதுமானது. மேலும் இந்த காலகட்டங்களில் வாகனத்தில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூடுதல் கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் பயணம் செய்கிறத முழுமையாக வந்து தவிர்க்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள், வாய்ப்புகள் இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே நல்லதாகவே வந்து கிடைக்கிறதுக்கு இருக்குது. அலுவலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா உற்சாகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்வீங்க. சக ஊழியர்கள் கூட உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்களும் வந்து நடந்துப்பீங்க. ஸோ இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த காலகட்டங்களில் மகர ராசினியர்கள் வந்து அடைவீங்க. மேலும் இந்த டைமில் அதிகாரிகள் வந்து அனுசரணையாக வந்து இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவங்களே உங்ககிட்ட வந்து அப்படி தான் நடந்துப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் கூட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்க இருக்குங்க. ஸோ போதுமான அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டங்களை நீங்கள் கடந்து வரலாம். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் விற்பனையும் லாபமும் கூட உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்க. வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதற்கான முயற்சிகளையும் இப்போ நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் பங்குதாரர்கள்ட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால அரசாங்க வகையிலையும் ஒரு அனுகூலமான பலன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு மாதமாக இருக்கும். அதிலலாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாக தாங்க நடக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக கணவருடைய அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அந்த அன்பையும் அரவணைப்பையும் இப்போ நீங்கள் பெறுவீங்க. புகுந்த வீட்டில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும், எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போவீங்க. அந்த மாதிரி தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது இருக்க போகுது. ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலை சுமை அப்படிங்கிறத குறைவு தான் நீங்கள் கண்கூட வந்து பார்க்கலாம். ஸோ வேலை குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே வேற என்னங்க, ரொம்ப ஜாலியாக இருக்க முடியும், உற்சாகமாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன விதமான சலுகைகளை எல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்கு. மேலும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இந்த செவ்வாய் கிரகமும் வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. ஸோ செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் வந்து செவ்வாய் வந்து பெயர்ச்சியாக போகிறாருங்க. ஸோ இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சொல்லப்போனால் மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு, அதாவது இந்த காலகட்டத்தை தாண்டி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஸோ செவ்வாய் வந்து வக்ரம் பயிற்சிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வீண் விரயங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள வேலையும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குங்க. சொல்லப்போனால் குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். என்ன முன்னாடி வந்து குடும்பம் வந்து நல்லாயிருக்கும், பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொன்னோம், பின்னாடி வந்து இப்படி வந்து சொல்கிறோமே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த கிரகம் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் முன்கோபத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த கோபங்கள்லாம் வந்து அதிகமாகவே உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து செயல்படணும், பொறுமையாக வந்து செயல்படுத்தணும். ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை இருக்கணுங்க. ஆனால் ஆரோக்கியம் நமக்கு சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நம்ம வேலை செய்யக்கூடியது, நம்ம கஷ்டப்படக்கூடியது, நம்ம வருமானம் சம்பாதிக்கிறது, இது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். அப்போ தான் இது எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். அந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அது செவ்வாய் பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்களை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கையில அடுத்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்குது. அதாவது இந்த ஜூலை மாதத்துலேருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த நாட்களில் எல்லாமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே எந்த விதமான புது முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது. எது செஞ்சாலும் நமக்கு வந்து அது சொதப்பலாயிடும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புதுசாக எதையும் ட்ரை பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக வாகனங்களை வந்து அதிகமாக இயக்காதீங்க இந்த நாட்களில். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. புதுமையான விஷயங்கள் எதுவும் செய்யணும் அப்படின்னா அந்த சந்திராஷ்டம நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது வந்து சிறப்பாகவே இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது மகர ராசினியர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது முக்கியமானது. இறைவனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் ஆன்மீக ரீதியாக ரொம்ப நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அப்போ தான் அதற்குரிய பலன்களும் நமக்கு வந்து கிடைக்கும். உடனடியாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கு எளிமையாக நம்ம சேனலில் ஒரு பரிகாரமானதை சொல்கிறோம். அந்த பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ஸோ பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ளே வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நீங்கள் நந்தீஸ்வரருக்கு பாலாபிஷேகம் வந்து செய்யுங்க. சனிக்கிழமையில் சனீஸ்வரனுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றது, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையாக பார்த்து துர்கைக்கு எலுமிச்சை வழிபாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ இந்த மூன்று விஷயத்தில் உங்களால் எதை ஃபாலோ பண்ண முடியுதோ அதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இது மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்பவே எளிமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.